அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நல்லவர்கள் சொர்க்கத்திற்கு தானே செல்ல முடியும், தீயவர்கள் நரகத்திற்கு தானே செல்ல முடியும். நல்லவர்கள் ஒதுங்குமிடம் சொர்க்கம், தீயவர்கள் ஒதுங்குமிடம் நரகம். அப்படியே நேர்மாறாக சில காட்சிகள் நடைபெறும் இஸ்லாம் கூறுகிறது. நல்லவன் நரகத்திற்கு செல்வான் என்று ஒரு நபிமொழி ஒன்று கூறுகிறது. கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கலாம். நல்லவர்கள் நரகத்துக்கு செல்வார்களா, இது என்ன அநியாயமாக இருக்கிறது என்று கேட்கலாம். அதற்கு நேர்மாறாக தீயவர்கள், தீய செயலை செய்தவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்றும் நபிமொழி காணப்படுகிறது. கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். விளக்கம் தெரிந்து கொள்வதற்கு அந்த நபிமொழியை தெரிந்து கொண்டால் பொருத்தமாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் நல்ல அமலை செய்து கொண்டே இருப்பான். எந்த நேரமும் நல்ல அமலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரே ஒரு முழம்தான் வித்தியாசம். கடைசி நேரத்தில் ஒரு பாவத்தை செய்து விடுவான். அவனுடைய முடிவு கெட்ட முடிவாக இருக்கும். அவன் நரகத்திற்கு சென்று விடுவான். அந்தோ பரிதாபம். இன்னொரு மனிதன் நல்லறங்களே அவன் வாழ்க்கையில் கிடையாது. காலம் முழுக்க கெட்ட அமல்களாக செய்து கொண்டிருப்பான். கடைசி நேரத்திலே மனம் மாற்றம் ஏற்பட்டு, ஒரு மனதிலே ஒரு விதமான தெளிவு ஏற்பட்டு தீய செயல்களை விட்டுவிட்டு நல்ல செயலை செய்திருப்பான். அதோடு அவன் முடிவு அமைந்திருக்கும். அவன் சொர்க்கத்திற்கு செல்வான் என்ற நபிமொழி நம்மையெல்லாம் அப்படியே உலுக்குகிறது. நாங்கள் தொழுது கொண்டிருக்கிறோம், நாங்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோம், சதகா செய்கிறோம். அதனால் கடைசி வரைக்கும் நாங்கள் இதே நிலையிலே இருப்போம், சொர்க்கம் சொர்க்கத்தை நாங்கள் உறுதியாக்கிக் கொள்வோம் என்று யாருமே சொல்ல முடியாது. இஸ்திகாமத், நிலைத்து நிற்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் சொர்க்கத்தை சொந்த சொந்தக்காரர்களாக ஆக முடியும். இந்த நிலைமைக்கு நமக்கு தேவை நீடித்த இபாதத், நிலைத்த இபாதத். எந்த நேரமும் அதே சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கை அமையும் என்று சொன்னால், இறுதி முடிவு நல்ல முடிவாக இருந்தால் நாம் சொர்க்கத்திற்கு செல்லலாம். இறுதி முடிவு தீய முடிவாக இருந்தால் நாம் செல்லுகின்ற இடம் வேறு. இறைவன் அந்த நிலைமையை விட்டும் நம்மை பாதுகாப்பான். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.